சேத்துப்பட்டு நகர திமுக சார்பில் நகர செயலாளர் ரா. முருகர் தலைமையில் அண்ணா பிறந்தநாள் விழா முன்னிட்டு அண்ணா திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி கழக நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்றனர். சேத்துப்பட்டு நகர திமுக சார்பில் 4 முறை சந்திப்பில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திமுக நகர செயலாளர் ரா. முருகன் தலைமையில் நடந்த விழாவில் திமுகவினர் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். தொடர்ந்து ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழி ஏற்றனர். நிகழ்ச்சியில் நகர அவைத் தலைவர் கருணாநிதி, பொருளாளர் ஆறுமுகம், துணை செயலாளர் ஜெயந்தி ராமகிருஷ்ணன், வேளாங்கண்ணன், மாவட்ட பிரதிநிதிகள் சுரேஷ், புரட்சி கோதண்டம், மாவட்ட இலக்கிய அணி தலைவர் சேகர், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் செல்வராஜன், மாவட்ட மருத்துவர் தலைவர் சுரேஷ், தொழில்நுட்ப பிரிவு சரவணன், சந்தோஷ்குமார், மாவட்ட அமைப்பாளர் மகளிர் தொண்டர் அணி துணை அமைப்பாளர் மங்களம் ரமேஷ், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் புனிதா பன்னீர்செல்வம், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கதிரவன், பத்மா குமார், ஞானசவுந்தரி, முன்னாள் இளைஞரணி ராமு, இளங்கோ, முன்னாள் மாவட்ட பிரதிநிதி சிவாஜி மற்றும் நகர ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன் என, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.